தருமபுரி மாவட்டத்தில் வளர்ச்சி திட்ட பணிகளை தமிழ்நாடு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
முப்பத்தாறு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கட்டிட கட்டுமான பணிகளை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆய்வு செய்தார். கட்டுமானம் குறித்த விவரங்களை அதிகாரிகளிடம் கேட்டறிந்த அவர் பணிகளை முடிக்க அறிவுறுத்தினார். பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான வெண்ணாம்பட்டி ரயில்வே மேம்பால அமைவிடத்தை பார்வையிட்ட அமைச்சர் தருமபுரி தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் அமையவுள்ள சிப்காட் தொழிற்பேட்டை குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் அமையவுள்ள சிப்காட் வேலைவாய்ப்பில் தருமபுரி மாவட்ட இளைஞர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்றும் தருமபுரி மாவட்டம் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
தருமபுரி சிப்காட்டை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் அளவுக்கு நிலத்துக்கு இந்த சிப்காட் வந்து தான் இந்த இந்த பகுதியுடைய பொருளாதார வாழ்வாதாரம் உயர்த்தப்பட்டிருக்கும். அதையும் கருத்தில் கொண்டு இப்போது பத்தாண்டு காலமாக எதுவும் செயல்படாமல் இருந்ததை இப்போ முதலமைச்சர் அவர்கள் துரிதப்படுத்தி இது வந்து இப்போ என்விரான்மெண்ட், அதாவது மாசு கட்டுப்பாடு வாரியத்தால் கூட்டம் நடத்தப்பட்டு இது டெல்லியினுடைய ஒப்புதலுக்கு அங்கே உள்ள அனுமதி செல்ல இருக்கின்றது.
மேலும் தென்பெண்ணை ஆற்றில் ஈச்சம்பாடி அணைக்கட்டு பகுதியில் நீரேற்றம் செய்யும் திட்டத்தை நிறைவேற்ற அரசு முனைப்புடன் உள்ளதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.